அருட்பெரும் ஜோதி. ஒரு நாட்டுக்கே தரித்திரம் போய் செல்வ செழிப்பு நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் கிடைத்த ஒரு ஏகாதசி விரத நாள் தான் நாளை வரக்கூடிய விரத நாள். ஆம், நாளை மட்டும் யார் ஒருவர் ஏகாதசி விரதம் இருக்கின்றார்களோ அவர்கள் கோ பூஜை செய்து கோதானம் செய்த பலன்களை பெறுவார்கள். அவர்களின் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய தரித்திரம் வறுமை அகண்டு காணாமல் போகும். ஆம், பால்குனி சுக்குல ஏகாதசி என்று சொல்லக்கூடிய அமலாகி ஏகாதசி நாளை வர இருக்கின்றது. நாளைய நாள் மட்டும் நீங்கள் விரதம் இருந்தால் 100% உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செல்வம் சார்ந்த பயம், தடை, குழப்பம் காணாமல் போகும். எதிர்பாராத செல்வ செழிப்பு அபரீதமாக வரும். நாளை நீங்கள் செய்ய வேண்டிய எளிய சூட்சமமான வழிபாடு, வணங்க வேண்டிய தெய்வம், சொல்ல வேண்டிய மந்திரம், செய்ய வேண்டிய ஒரு விருட்ச பூஜை, இதை பதிவு செய்ய இருக்கின்ற முழுமையா பாருங்க, பயன்படுத்தி வளப்பெறுங்க. அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். ஒவ்வொரு மனிதனும் செல்வ செழிப்போட இருக்கிறதுக்கு நம்ம பெரியவங்க பல சூட்சம ரகசியங்களை கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு சூட்சம ரகசியத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்காக பகிர்ந்து கொள்ள போறேன். இந்த விரதத்துக்குன்னு ஒரு பெரும் கதை இருக்கு. சிம்பிளா ஒன்னே ஒன்னா ஒரு சிம்பிள் கதையா நான் சொல்றேன். இந்த அமலாகி அப்படிங்கிறது ஒரு விருட்சம், ஒரு மரம். இது பெருமாள் மலைகள்ல மட்டுமே இருக்கும் அப்படிங்கிற சூட்சமும் இருக்கு. இந்த மரத்துக்கு அடியில இருந்து பூஜைகளை காலங்காலமாக ஒரு நாட்டு ராஜா செய்துட்டு வராரு. அந்த நாட்டு ராஜா செய்வதால அந்த நாட்டுல எல்லா நாளுமே செல்வ செழிப்பு பெருகுது. வறுமைங்கிறது அந்த நாட்டுல யாருக்குமே இல்லை, நோய்ங்கிறது அந்த நாட்டுல யாருக்குமே இல்லை, கஷ்டமும் நஷ்டமும் இல்லாத ஒரு நாடு. அந்த நாடு மகாசிவராத்திரிக்கும் அடுத்தது வரக்கூடிய ஹோலி பண்டிகைக்கும் இடையில வரக்கூடிய ஏகாதசி என்று விரதம் இருந்து ஊரே வழிபாடுகள் செஞ்சாங்க. அந்த விரத தினம்தான் நாளை வருதுங்க. ஸோ இந்த விரத தினத்தன்று யார் ஒருவர் விரதம் இருக்கிறார்களோ, யாரை பார்த்து நாளைக்கு நீ விரதம் இருன்னு சொல்றாங்களோ அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரும் செல்வ தடைகள் சரியாகும். சொன்னா உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தடை சரியாகணும், இந்த ஊர்ல இருக்கக்கூடிய செல்வத்தடை சரியாகணும். இறைவனை முழுதாய் நம்புபவர்கள், திருப்பதி ஏழுமலையானை முழுதாய் நம்புபவர்களுக்கு வறுமை அகண்டு வளமை பெருகணுங்கிறதுக்காக இந்த பதிவை பதிவு செய்யறேன். நாளைக்கு நீங்க செய்ய வேண்டியது புதன்கிழமை ஏகாதசி, குபேர ஏகாதசியாகவும் இருக்கு. ஸோ நாளைக்கு காலையில எந்திரிச்சு ஆண்கள் எண்ணெய் தேய்த்தும் பெண்கள் மஞ்சள் தேய்த்தும் குளியுங்கள். என்னங்க எடுத்தோன்னே குளிக்கிறத சொல்றீங்க? ஆமாங்க, உடல் தூய்மையும் மன தூய்மையும் சேர்ந்துதானே இறைவனை நம்ம அடைய முடியும். அதனால குளிச்சுட்டு காலையிலேயே ஒரு சின்ன கிண்ணத்துல தண்ணீர், கொஞ்சோண்டு ஒரு ஏலக்காய், கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், அதற்கப்புறம் துளசியை போட்டு கையை இந்த முத்திரையை வச்சு ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் 27 முறை சொல்லி அந்த தீர்த்தத்தை குடிச்சிட்டு விரதத்தை தொடங்கி விடுங்கள். காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். உங்களுக்குள் ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் என்கின்ற நாராயணன் நாராயணி மகாலட்சுமி வசிய மந்திரத்தை சொல்லுங்க. எத்தனை முறை நாளைக்கு சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லிட்டு மாலை உங்க வீட்டுக்கு போய் மீண்டும் ஒரு முறை குளித்து விட்டு பச்சரிசியால தயிர் சாதம் செஞ்சு மாதுளம்பழத்தால நாமம் மாதிரி ஒரு படையலை ஒரு பூஜை ரூம்ல போட்டு ஒரு சிங்கிள் குத்து விளக்குல மல்லிப்பூ சுத்தி அதையே பெருமாளாகவும் மகாலட்சுமியாகவும் பாவித்து நீங்கள் ஏகாதசிக்குரிய மந்திரங்களான ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஓம் பிரிசி நமக இந்த 3 மந்திரத்தையும் 108 முறை 108 முறை 108 முறை சொல்லிவிட்டு மகாலட்சுமிக்குரிய ஆகர்ஷணம், மகாலட்சுமி ஆகர்ஷண மந்திரமான மகாலட்சுமி அஷ்டகத்தை ஒரு முறையும், கனகதாரா சோஸ்திரத்தை கண்ணீர் மல்கி மனமுருகி இறைவா இறைவா ஏதோ ஒரு விதத்துல என் குடும்பத்துல எங்க உழைப்புக்கேற்ற செல்வம் பெருகணும், எங்க குடும்பத்துக்கு தேவையான செல்வத்தை கொடுக்கணும் அப்படின்னு மனதார திருப்பதி ஏழுமலையான் கட்டியும் மகாலட்சுமி சரணாகதி ஆகிருங்க. அந்த கனகதாரா சோஸ்திரம் சொல்லும் போது சரணாகதி ஆகணும், கண்ணீர் மல்கி கேளுங்க. கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் உங்க வீடு முழுவதும் சாம்பிராணியை காமிச்சிட்டு அங்கேயே ஊதுபத்தி பழமும் வச்சு பூஜை பண்ணி கற்பூர ஆரத்தி காமிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சோண்டு தயிர் சாதத்தை பூஜை ரூம்லேயே ஒரு கிண்ணத்துல வச்சுட்டு துளசி தீர்த்தத்தை எடுத்துட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். அதற்கப்புறம் தயிர் சாதத்தை மட்டும் இரவு சாப்பிட்டுட்டு ரெகுலரா படுக்கிற ரூம்ல படுக்காம தரையில படுத்து உறங்குங்கள். காலையில எந்திரிச்சு வியாழக்கிழமை காலையில் எந்திரிச்சு சூரிய தலைக்கு குளித்து விட்டு சூரியனை பார்த்து ஓம் சூரிய நாராயண நமோ நம என்று சொல்லி உங்கள் விரதத்தை நிறைவு செய்யுங்கள். இவ்வாறு பரிபூர்ணமாக ஏகாதசி அன்று விரதம் இருப்பவர்களுக்கு மகாலட்சுமி சூட்சம வடிவம் எடுத்து வந்து அவங்க சுத்தி இருக்கக்கூடிய கஷ்டங்களை நஷ்டங்களை போக்குவார்கள். ஏன்னா ஏகாதசி என்பது ஒரு தேவதை, ஒரு பெண் தேவதையோட பெயர் தான். ஸோ உண்மையா ஏகாதசி விரதம் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்குள்ள இருந்த ஒரு பெண் தேவதை வெளியே வந்து அவங்களோட பிரச்சனையை சரி செய்யும். நான் இதை கண்ணால பார்த்திருக்கேன். எனக்கும் பல தேவதைகள் வழிநடத்தி வளம் பெற்றுக்கொண்டு தந்து கொண்டே இருக்கிறார்கள். இனியும் கோடி கோடியாய் தருவார்கள். இந்த பதிவை நான் உங்களுக்கு பதிவு செய்யறது, இதை விரதம் இருக்கக்கூடிய யாருக்கும் மிக விரைவில் அவங்க கூட இருக்கக்கூடிய ஒரு லட்சுமி கடாட்சமான ஒரு சக்தி வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா தரித்திரத்தையும் போக்கும். ஸோ நாளை இந்த வழிபாட்டை செய்யுங்கள். குருஜி இதெல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை, நேரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நைட்டு படுக்க போகும்போது ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் 108 முறை ஜபம் செய்யுங்கள். 108 முறை எழுதுங்கள். எழுதிவிட்டு உறங்கச் செல்லுங்கள். முழு பலனும் கிடைக்கும். கோதானம் செய்த பலனும் கிடைக்கக்கூடிய அற்புதமான தெய்வீகமானது. இந்த நாளில் நம்ம ஒரு மரத்தை சுற்றி வரணும்னு நான் தொடக்கத்திலேயே சொன்னேன். அந்த மரம்தான் அந்த பால்குனி சுக்ல ஏகாதசி அன்று வரக்கூடிய அமலாக்கி மரம். இந்த அமலாக்கி மரம் என்பது நமக்கு இயல்பாக கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அதற்கு சமமான அதைவிட சூட்சமமான துளசியை நாளைக்கு புதிதாய் வாங்கி உங்க வீட்டில் நடுவதும், துளசி செடிக்கு பூஜை செய்வதும், துளசி செடியை வலம் வருவதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத செல்வத்தடையை தீர்த்து வளத்தையும் நலத்தையும் தரும். ஸோ பார்க்குற உங்களுக்கு இந்த ஏகாதசி ஒரே நொடியில ஒரே நாளில் இருக்கக்கூடிய விரதம் உங்களுக்கு அற்புதத்தை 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 ஏற்படுத்த வேண்டுமென ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார வேண்டி எல்லாம் வல்ல திருப்பதி ஏழுமலையானின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதியாகி இதை பதிவு செய்கிறேன். யார் இந்த விரதத்தை இருக்க போறீங்க? ஏகாதசி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த பதிவை நிறைய பேருக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா இந்த இப்படி ஒரு ஏகாதசி இருக்குதுன்னு 4 பேருக்கு சொல்றதே பெரும் புண்ணியமாகும். சொன்னா லட்சம் பேருக்கு சொல்லிட்டேன். நீங்க ஒரு 4 பேருக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியே ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இது ஒரு கூட்டு பிரார்த்தனையாக நேர்மறை ஆற்றல் பெருக்கக்கூடிய சூழலாக இருக்கும், இருக்கட்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை என்னை பெங்களூர்ல நீங்க சந்திக்கலாம். உங்க வாழ்க்கையில மிக பெரும் முன்னேற்றத்தை தரக்கூடிய அறிவியல் ஆன்மீகம் இணைந்த குபேர தீட்சையுடன் வரக்கூடிய பணவளக்கலை பயிற்சி நடக்க இருக்கு. மார்ச் 24 பெங்களூர்ல என்னை சந்தியுங்கள். உங்கள் வாழ்க்கை அடுத்த நாளிலிருந்து அற்புதத்தை ஏற்படுத்தும். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்காக, வியாபாரத்துல கோடிகளை குவிப்பதற்காக, வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கடனை 100 நாட்களுக்குள்ள தீர்ப்பதற்காக, வியாபாரத்துல தினமும் தொடர்ந்து பணவரவு வருவதற்காக வியாபார வசிய கலை பயிற்சி வகுப்பு ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக ஏப்ரல் 7ஆம் தேதி சென்னையில நடக்க இருக்கு. இந்த பயிற்சி உங்களை 100 நாட்கள்ல வியாபாரத்துல 100% முன்னேற்றம். வியாபாரத்துல முன்னேறணும், உழைத்து மிகப்பெரிய செல்வ செழிப்பு வரணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வழி நடத்துகிறேன் உங்கள் வாழ்வு வளம் பெற. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமோ நாராயணா.